ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வணக்கம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு லைவ் போட்டு. எல்லாருமே கேட்டீங்க, ஏன் அண்ணா லைவ் வரல, கண்டிப்பாக லைவ் வாங்க லைவ் வாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்காக வந்து இன்றைக்கி சண்டே அதுவுமா உங்கள்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு லைவ் வந்திருக்கேன். என்னென்னா காலையிலே மார்னிங்லேயே வந்திருக்கேன். முடிஞ்சால் தூங்கி எந்திரிச்சவங்க வாங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது, கொஞ்சம் கழனி ஒர்க்கெலாம். ஸோ அதனால தான் இப்போ லைவ் போட முடியல. சரி, அப்படியே உங்களுக்கு வந்து எப்பவுமே காலையில் ஏழு மணிக்கு நம்ம லைவ் போடுவோமா, சரி நம்ம வயல்லாம் நம்ம சுற்றி காட்டலாம் அப்படியே உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலே லைவ் வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆகிடும், ஒரு மாதிரியாக இருக்குது லைவ் பேசியே கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு. பார்ப்போம், இன்னும் யாரையுமே காணோம். காலையிலே உங்களுக்கு அப்படியே அந்த குருவி சத்தம் வயல்லாம் காட்டி அப்படியே ஒரு சூரிய உதயம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போது தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் வந்து சூரிய உதயம் வந்து வரப்போகுது. இன்னும் சூரியனே வரல. யாரோ ஒருத்தர் மட்டும் பாரு பார்க்குறாரு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்நேரம். நான் நம்ம எப்பவுமே ஏழு மணிக்கு தான் லைவ் போடுவோம். வந்து நம்ம பண்ண வேர்க்கடலை, ஆர்கானிக்காக பண்ண வேர்க்கடலை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளில் பிடுங்கிடுவோம். பதினஞ்சு நாள் ஆகும். ஒரு ஒன் வீக் ஒரு ஒன் வீக்கு முன்னாடி சரியான மழை பார்த்திங்கன்னா தண்ணி இன்னமும் ஈரம் காயலை. கெமிக்கல் போட்டு வளர்க்குறவங்க கூட இந்த ஹைட்டில் வந்து வளர்த்துருக்க மாட்டாங்க. எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்னடா இது இந்த அளவுக்கு வளர்த்துருக்குறான் அப்படின்னு. ஆர்கானிக்லேயே எல்லாமே பண்ண முடியுங்கிறதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டு. சூப்பராக இருக்கும் பார்த்திங்கன்னா, நல்லா ஹைட்டாக லென்த்தாக வேர்க்கடலை. ஆனால் பார்த்தீங்கன்னா க்ரீனாக ரொம்ப டார்க் க்ரீன் இருக்காது, லைட் க்ரீனாக தான் இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த லைட் க்ரீன் வந்து அப்படியே இருக்கும். அதுதான் இங்கே நம்ம எல்லாமே வந்து ஆர்கானிக் தான். ஃபுல்லாக மாட்டுக்கு தீவனம் பில்லு கூட சரி, அதில் கூட எந்த மருந்தெல்லாம் போட மாட்டோம். எப்படி இருக்கு பாருங்க, அதுவுமே வந்து லைட் க்ரீனாக தான் இருக்கும்.
ஓஹோ, நம்ம தோட்டத்தில் எந்த பாருங்க மாம்பழம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குருவிங்க தான் நல்லா சாப்பிட்டுன்னு இருக்காங்க. கழனிக்கு ஒரு வழியாக வந்தாச்சு. மாடுலாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக வந்துருங்க, அப்படியே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நான் லைவ் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது. எல்லாருமே கேட்டாங்க, ஆனால் போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து சண்டேன்றதுனால காலையிலே வந்து போட்டிருக்கேன். எப்போவுமே ஒரு ஏழு மணிக்கு தான் நம்ம லைவ் போடுவோம் காலையில். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வேலைன்றதுனால போட்டிருக்கேன். நம்ம மாடு எல்லாமே என்னை பார்த்தோன்னே எந்திரிக்கிறாங்க. ஏன்னா பில்லு போடுவோம்ல, அதுக்காக தான். இந்த பாருங்க, வா ஏந்திரம்மா, செல்லை காட்டுவானே பயப்படுறியா? செல்லை காட்டுவானே பயப்படுறியா? ஏந்திரு. மிஸ்டர் அஜித்குமார் வாங்க. ஹாய் அண்ணா, குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. எல்லாருமே லைவ் போடுங்க போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ். ஓகேவா? காவேரியை பார்த்தீங்களா? Good morning, good morning. சரி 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 சரி. லைவ் இல்லை நீ வாரியா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு பார்த்து. நல்லா இருக்கீங்களா அஜித்குமார்? ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக வரவங்க எல்லாருமே அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க, லைவ் பேசலாம். ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே லைவ் வந்துட்டேன். அதுதான். நலம் அண்ணா, நீங்கள்? நானும் நல்லா இருக்கேன். Super super. மாட்டுக்கு பில்லு தான் போடுறேன். ஏன் நைட்டு அறுத்து வச்சுட்டு போன பில்லு வந்து மீதி இருக்கும், போட்டு அதை வந்து மாட்டுக்கு வந்து இப்போ காலையில் போட்டுருவேன். போட்டு மாட்டெலாம் ஓட்டின்னு போயிட்டு அவங்க கட்டுருவேன் கழனியில். அதுக்காக தான்.
நம்ம ஆர்கானிக் பண்ணதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டணும்ல, அதுக்காக தான் நான் வந்து காலையிலே லைவ் வந்தேன். இது பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா? அது அதெல்லாம் வந்து இல்லை. இது முன்னாடி இருக்கிறது வந்து புல்லு கட் மாட்டுக்கு. அதுக்கு அண்ணாண்ட வந்து வேர்க்கடலை, அது ஃபுல்லாக ஆர்கானிக் தான். ஜி செவன் வேர்க்கடலை போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு பண்ணியிருக்கேன், குண்டு நெல். இந்த பக்கம் மைசூர் மல்லி பண்ணியிருக்கேன். மைசூர் மல்லி மட்டும் இப்போ தான் கதிர் வரப்போகுது, காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் மைசூர் மல்லி. மைசூர் மல்லின்னா பூன்னு நினச்சிக்காதீங்க, பூ இல்லை, நெல் ரகம் தான். சன்னமான நெல் ரகம், ரொம்ப மெலிசாக இருக்கும் அரிசி, சூப்பராக இருக்கும் சாப்பிடவே. இப்போ தான் கதிர் வந்து வருது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கற்பூர கரைசல் அடித்தேன். இந்த காட்டுறேன் பாருங்க, இதுதான் மைசூர் மல்லி. நான் எல்லாருமே கேட்டாங்க, என்னென்னா ஆர்கானிக் பண்ணது எதுவுமே காட்டல அப்படின்னு. சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா டார்க் பச்சைலாம் இருக்காது, அப்படியே நார்மலாக இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? அப்படியே எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை. நம்மளது வந்து மூணு ஏக்கர் அஜித், மூணு ஏக்கர் இருக்குது நம்மளுக்கு. இது வந்து மைசூர் மல்லி நட்டுருக்கேன். ஆனால் ஐம்பது சென்ட் தான் நட்டுருக்கேன் மைசூர் மல்லி. குண்டு ரெண்டு ஏக்கர் நட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டார்க் பச்சை இருக்காது, நார்மல் பச்சையாக இருக்கும். பயிர் வந்து எங்கேயோ வந்து அப்படியே உட்காந்து ஏந்திருக்கிறது அந்த மாதிரி ஒரு மாதிரி எந்த பூச்சிலாம் இருக்குது அப்படியே பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே ஓவர் ஹைட்டாகவும் வளராது, ஒரு ஹைட்டு கம்மியாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். மழை விடா மழை பெஞ்சால் கூட கீழே சாயாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கண்ட்ரோலாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இதை. சூப்பராக இருக்கும். ஆனால் சாப்பிடவே செம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரைஸு. ஏன்னா நம்ம வந்து இது ரெண்டாவது முறையாக பண்ணுறோம் மைசூர் மல்லி. போன சீசனுக்கு இதே டைமுக்கு வந்து நம்ம பண்ணியிருந்தோம். ஏன்னா ஆர்கானிக் வந்து பண்ணுறது தான் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா கெமிக்கல் பண்ணுறதுலாம் எனக்கு அவ்வளோவா ஈடுபாடு இல்லை. ஆர்கானிக் பண்ணுறது செம்ம ஜாலியாக இருக்கும். ஆனால் ஆசை அதிகமாக படக்கூடாது. நிறைய வந்து வந்துடணும், நிறைய விளையணும் அப்படின்லாம் நம்ம வந்து ஆசைப்படக்கூடாது. நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடு வரும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம அதை யோசிச்சோம்னா போதும். அதனால தான் ஃபுல்லாக ஆர்கானிக் பண்ணுறேன். அது இதெல்லாம் வந்து குண்டு நெல், இது நம்மளது கிடையாது. இதெல்லாம் வந்து கெமிக்கல், ஓகேவா? இது நம்மளது இல்லை, பக்கத்து கழனிக்காரது. அதனால் இதெல்லாம் வந்து நிறைய விளையும், ஆனால் எந்த யூஸுமே இல்லை. அதாவது என்ன, எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, யாருக்கிட்டேயோ போயிட்டு மருந்தை வாங்கி வந்து அதை போட்டு சும்மா வேலை செஞ்சு விட்டு அது பயிர் வந்து அதை அறுவடை பண்ணி விற்றுட்டா அது வந்து ஒரு விவசாயமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஓனா இப்போ எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே அதுக்கு பிராண்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த பிராண்டு அவங்கள்தான் இருக்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு பொருள் வந்து ஒரு பிரேக் ஒயரோ இல்லை ஏதோ ஒரு ஒயர் தயாரிக்கிறேன்னா அவங்களே வந்து அதை வடிவமைச்சு அதுக்கான மிஷினரி எல்லாமே வந்து ரெடி பண்ணி அவங்களே ஆளை போட்டு செஞ்சு இது பண்ணுவாங்க. அதுதான் வந்து அவங்களோட பிராண்டு. அடுத்தவங்ககிட்ட வாங்கி விற்கும் போது அது என்னோடய பிராண்டு அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அதே மாதிரி தான் இப்போ இவங்களாம் அப்படி தான். இப்போ கெமிக்கலை போட்டு வாரி எடுத்துன்னு வந்து கடையிலேருந்து எடுத்துன்னு வந்து போட்டுவிட்டு இதை விலையை வச்சு விற்கிறாங்க, அவ்வளோதான். நம்மளது அப்படி கிடையாது. ஓனாக நம்மளே வந்து எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இல்லைன்னா அதுக்கு கழனிக்கு எந்தெந்த இடுபொருள்லாம் கொடுக்குறோமோ அது எல்லாமே நானே வந்து தயாரிக்கிறேன். பஞ்சகாவியம், மீன் அமிலம், ஜீவாமிர்தம், இன்னும் நிறைய கற்பூர கரைசல், இஞ்சி பூண்டு கரைசல் எல்லாமே நானே தயாரித்து நானே அந்த கழனிக்கு பயன்படுத்துவேன். அறுவடை பண்ணி அரிசி ஆக்கி விற்பேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்மளுது தானே. அதுதான். ஆறு பேர் தான் பார்த்துட்ருக்கீங்க. நான் தான் கொஞ்சம் வேலையாடே போட்டேன் லைவ். சரியான மழை ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி இது பாருங்கள், அடித்து தண்ணி மடைலாம் உடச்சின்னு ஓடி போயிடுச்சு. தண்ணிக்கு இப்போ வேலை இல்லை. ஆனால் சரி அண்ணா, சூப்பர் சூப்பர். இது நம்மளுது தான் குண்டு நெல். இன்னும் சூரியனே வரல. சூரியனே இப்போ தான் வந்து லைட்டாக வர பார்க்குது. யாரும் காணோம். ஆமாம்பா, ஏன்னா நம்ம வந்து எப்போவுமே ஏழு மணிக்கு தான் லைவ் போடுவோமே. இப்போ மணி ஆறு தானே ஆகுது. அதனால தான். இங்கேயும் மழை தானே அப்படிங்களா? இங்கே செம மழை. ஆனால் அன்றைக்கி மழை பெஞ்சது பாருங்க, அது மழையாது அடி அடி அடின்னு அடிச்சுது. மாடுலாம் வேறு கழனியிலே இருந்ததா, ரொம்ப கஷ்டமாக போச்சு. மாடெலாம் நனைஞ்சு பாவம் என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி இடி, செம இடி. கொஞ்சம் நஞ்சம் இடி இல்லை. அதாவது இப்போ சிட்டிக்கு தட்டினா ஒரு மாதிரி கிளிக் ஆகும்ல இப்படி, அந்த மாதிரி பட்ட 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 பட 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 படன்னு அப்படியே ஒரு மாதிரி எல்லா ஒயர்லாமே பற்ற ஆரம்பிச்சுது. அந்த அளவுக்கு இடி. ராஜி மகாராணி இனிய காலை வணக்கம் சகோதரா. வணக்கம் வணக்கம் சிஸ்டர், சூப்பர். எப்படி இருக்கீங்க? எல்லாருமே வாங்க லைவுக்கு வாங்க. ஆனால் லைவ் தான் நான் ரொம்ப நாளாக போடலை, ஒரு ஏழு மாதம் ஆகுது. லைவ் வந்து போட டைம் கிடைக்கல. ஸோ அதனால தான் போடல. நம்ம ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறோம் ஃபுல்லாக. அதனால் வந்து எல்லாருமே காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பண்ணுறோம். ஏன்னா லைவ் எல்லாருமே போடல, போடுங்க போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஃபோன் பண்ணியே சொல்லியிருந்தாங்க, ஏன் லைவே வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான். கணபதிராஜ் வாங்க வாங்க. ஹாய் அண்ணா, வாரி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க அண்ணா? அதனால தான் காலையிலே உங்களுக்கு பசுமையான ஒரு இதுவை காட்டணுங்கிறதுக்காக லைவ் வந்தேன். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து நம்ம ஆர்கானிக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல் ரகம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ரகம் வந்து நான் பண்ணுறேன். சுரேஷ் ஜிஎஸ்பி ஹாய் அண்ணா. அண்ணா நான் நல்லா இரு நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம் அண்ணா. நீங்கள் எந்த ஊர்? மறந்தே போயிட்டேன். பெயர் சுரேஷ். ஆமாம், நான் சுரேஷ் தான். என்னோடய பெயரும் சுரேஷ் தான், எம்கே சுரேஷ். நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் பக்கத்தில் வேலூர், நம்பர் ஐம்பத்தொன்று வேலூர்.
அதான் நம்ம ஊர். நம்ம வந்து நெல் ரகம் சொன்னல, ஒரு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு ரகம் பண்ணுறோம். எல்லாமே வந்து பாரம்பரிய கருப்பு கவுனி, அப்புறம் வந்து இப்போ தூயமல்லி, இது மாதிரி எல்லாமே பாரம்பரிய நெல் பண்ணுறோம். என்னடா இது எல்லாமே பண்ணிட்டோம், வேர்க்கடலை பண்ணுறோம், அப்புறம் உளுந்து பண்ணோம், எல்லாமே பண்ணிட்டோம், ஆனால் காய்கறி மட்டுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதையும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விமலா சுரேஷ் ஆர்கானிக்குன்னு இன்னொரு சேனல் வச்சுருக்கேன். அந்த சேனலில் தான் வந்து ஆர்கானிக் விஷயம் எல்லாமே வரும். இதில் ரீல்ஸ் தான் இருக்கும். அந்த விமலா சுரேஷ் ஆர்கானிக் சேனலில் எல்லாமே வந்து நாங்கள் ஓனாக என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே வீடியோவாக இருக்குது. ஃபுல்லாக வீடியோஸ் தான். இப்போ வந்து காய்கறி தோட்டம் வந்து அமைச்சிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் வந்து ஃபென்சிங்லாம் பண்ணி கொஞ்சம் அதுக்குன்னு மட்டும் ஒரு ஒரு ரெண்டு சென்ட்டு மட்டும் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு ஒன் வீக்குள்ளே எல்லாமே நடவு பண்ணிவிடுவேன். அதில் வந்து ஃபுல்லாக காய்கறி எல்லாமே ஆர்கானிக் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை பாருங்கள், காட்டுறேன். மைசூர் மல்லியை காட்டுமா? இதை பாருங்கள், இதுதான் வந்து மைசூர் மல்லி. ஆர்கானிக்காக பண்ண சூப்பராக இருக்கும், அப்படியே அமைதியாக இருக்கும். நம்ம வயல் தான் இது. உங்களுக்கு கதிரை காட்டுற பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன கதிர் தான், தெரியுதா? இது வந்து ஃபிஃப்டி ஒன் நம்பர் ஐம்பத்தொன்று வேலூர் கிராமம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி இருக்குல்ல, அந்த ஊருக்கு பக்கத்தில் ஒரு நியரஸ்ட் ஒரு முப்பது கிலோமீட்டர் சித்தாமூர், மதுராந்தகம் இந்த சைடில் வந்தீங்கன்னா சூனாம்பேட் பக்கத்தில் வேலூர். இதுதான் நம்ம ஊர். கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது நான்கு வருடம் முடிச்சாச்சு இயற்கை விவசாயம். நான்கு வருடம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் போயிட்டுருக்கு. எல்லாமே வந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்கானிக்காக நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது மட்டும் இல்லை, வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, வேர்க்கடலை எங்கடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம அப்படி இல்லை, பண்ணுறோம் பண்ணுறோம். அது என்ன அது லாபம் வருது வரல, ஆர்கானிக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலையுமே வந்து பண்ண ஆரம்பித்தேன். வேர்க்கடலை செடி இது பாருங்க காட்டுறேன், பக்காவாக இருக்கும். இப்போ எல்லாம் கெமிக்கல் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சை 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 பச்சைன்னு வச்சுருப்பாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க காட்டுறேன் பாருங்க, வேர்க்கடலை பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக ஆர்கானிக் தான் அந்த வேர்க்கடலை. ஜி செவன் சொல்லிட்டு ஒரு ரகம், இது எப்போவுமே நம்ம சைடு போடுற ரகம் தான். இது வந்து ஜி செவன் வேர்க்கடலை. எதுக்காகனா என்ன ஒன்று, ஆர்கானிக் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான காரியம் இல்லை.
அதுக்கு வந்து கண்டிப்பாக கம்பல்சரி மாடு இருக்கணும். இப்போ மாடு இருந்தால் தான் ஆர்கானிக்காக பண்ண முடியும். இப்போ மாடி தோட்டம் பண்ணுறீங்கன்னா ஈஸியாக பண்ணலாம். அது வந்து என்னென்னா பஞ்சகாவியம், மீனமிலம், சில கொஞ்சம் குறிப்பிட்ட ஐட்டம் மட்டும் நம்ம வாங்கிட்டு கூட பண்ணலாம். ஆனால் பெரிய ஏரியாலாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மாடு இருக்கணும். மாடு, நாட்டு மாடு இருக்கணும், கோமியம் இருக்கணும், சாணியம் சாணம் எல்லாமே இருக்கணும். இப்போ நம்ம வந்து அப்படி இல்லை, நம்ம டெய்லியுமே வந்து கோமியம் எல்லாமே பிடிச்சி பாரில் ஊற்றிடுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாணம் நம்மளுக்கு ரெகுலராக தேவைப்படும். ஸோ பஞ்சகாவியம் இது எல்லாமே நானே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்மளால் பண்ண முடியாது. பாருங்கள், நமக்குன்னு ஒரு நாலு மாடு இருக்குது, தெரியுதுங்களா? இவங்க தான் நம்ம மருந்து ஃபேக்ட்ரி. இவங்கள வச்சு தான் நம்ம ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறோம். இவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்மணி. இந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா கிரு மாடு. நம்ம காவேரி இவர் தான் காவேரி. இவர் பேர் மகா. என்னப்பா என்ன இல்லை சாப்பிட்டியா? சாப்பிடு. அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ். இவங்கள வச்சு தான் நம்ம வந்து ஆர்கானிக் விவசாயமே பண்ணுறோம். இல்லைன்னா நம்மளால் வந்து பண்ண முடியாது கண்டிப்பாக. ஏழு மணிக்கு போட்டிருந்தோன்னா ஒரு லைவ் நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஆனால் சரி, அப்படியே போயிட்டு கழனியெல்லாம் சுற்றி பார்த்துக்கினே வரலாம். ஏன்னா தண்ணி வந்து மழை பெஞ்சதுலேருந்தே நம்ம எதுவும் மோட்டரை கிளப்பல. பாருங்க, இதான் கிணறு பக்கத்தில் இருக்குது. இது மோட்ரு. அந்த பாரில் வந்து அதுதான் ஆர்கானிக் வந்து பண்ணுறதுக்காக எல்லாமே ஊறல் போடுறது. இதுதான் நம்ம கிணறு, மண் கிணறு தான். தண்ணி மட்டும் மேலேயே இருக்கும். ஏன்னா மழை பெஞ்சதில்ல, அதனால் தண்ணி மோட்டரே இறக்கல இல்லையா, அதனால் மேலே தான் இருக்கும். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த குருவி சத்தம்லாம் வந்து சூப்பராக இருக்கும். என்ன ஒன்று சிட்டிலாம் இதை கேட்க முடியாது, ஆனால் இங்கே ஜாலியாக இருக்கும் அந்த குருவி சத்தம் எல்லாமே.
மைசூர் மல்லிகை வந்து பார்த்தீங்கன்னா கற்பூர கரைசல் அடித்தேன். கற்பூர கரைசல் அடித்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வந்து நல்லா தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, மழை பெஞ்சதில்ல. அது இருந்தாலும் கற்பூர கரைசல் அடித்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்கும். மகரந்த சேர்க்கை வந்து அதிகமாக நட நடக்கும். நடந்துச்சுன்னா கதிர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாலிபமாக வரும், லென்த்தாகவும் வரும், பூவும் நிறைய பூக்குங்கிறதுனால கதிர் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் கற்பூர கரைசலே வந்து நம்ம அடித்தோம். ரெண்டு கழனி மட்டும் மாடு கட்டுறதுக்காக கரம்பி விட்டுருக்கோம். இந்த ஒரு இந்த கழனியில் தான் வந்து மாடு கட்டுவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி இருக்கிறதுனால ஒரு இன்னும் ஒரு டூ டேஸ் ஆகும் அதில் மாடு கட்டுறதுக்கு. இப்போ வேறு ஒரு கழனிக்கு தான் ஓட்டின்னு போகணும் மாடலாம். குண்டு நெல்லோட கதிரை காட்டுறேன் பாருங்க. சூப்பராக இருக்கா? என்னாச்சு, யாருமே கமெண்ட் போடவே இல்லை. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் ஆகும் அறுவடை பண்ணுறதுக்கு. இருபது நாள் கழித்து தான் என்ன ஆகுமோ அதுதான் ரொம்ப கவலையாக இருக்குது. என்னென்னா இப்போ மழை பெய்யறது பிரச்சனை இல்லை, நாங்கள் அறுவடை பண்ணும்போது தான் பெய்யும் மழையை. நாளைக்கு அறுவடை பண்ணுவோம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு செம்ம மழை பெய்யும், கழனி ஃபுல்லாக தண்ணி போகும். அதாவது ஒரு ஐயாயிரத்தில் அறுப்ப போகிறோன்னா அது அப்படியே இருபதாயிரரூபா ஆகும். அப்போ தான் இருக்கும் டென்ஷனாக இருக்கும், என்னடா இது அப்படின்னு பயிர் வைக்கிற ஆசையே போயிடும். ஆனால் திருப்பியும் பார்த்தா பயிர் வச்சுக்கிட்டு தான் இருப்போம். ஏன்னா வேறு வேலை இல்லை, வேறு இதான் வேலையே எங்களுக்கு. விவசாயம் பண்ணுறது தான் நம்மளோட தொழில். அதனால் அது அதை விட்டு போக மாட்டேங்குது. ஒன்றுக்கு ஒன்று ஒரு நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு ஏக்கர் இருக்கும். ஒரு ஐநூறு ஏக்கர் அளவுக்கு நம்ம ஊரில் வந்து குண்டு நெல் பண்ணியிருக்காங்க. என்னென்னா இந்த சீசனில் யாருமே வந்து நெல் அதிகமாக நடவே மாட்டாங்க. என்னென்னா ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வச்சுருக்காருன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கர், அரை ஏக்கர்னா ஐம்பது சென்ட்டு, ஒரு ஏக்கர் இவ்வளோ தான் பண்ணுவாங்களே எல்லா ஊர்லேயும். இல்லை சில ஊரில் பண்ணவே மாட்டாங்க, ஒரே போகம் தான். ஆனால் எங்கள் ஊரில் மட்டும்தான் கிட்டத்தட்ட அனைத்து ஏரியாவுமே நடவு பண்ணுற ஒரே ஊர் எங்கள் ஊர் தான். இப்போ ஒரு ஆயிரம் ஏக்கர் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் வந்து பண்ணிவிடுவாங்க. ஒரு ஐம்பது ஏக்கர் தான் எங்கன்னா ஃப்ரீயாக விட்டா விடுவாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு ஐநூறு ஏக்கர் எங்கள் ஊரில் பண்ணியிருக்காங்க. ஐநூறு ஏக்கர் தான் இருக்குது ஏரியா நஞ்சை இல்லைன்னா அந்த ஐநூறு ஏக்கருமே பண்ணியிருக்காங்க. இதான் எங்கள் ஊர் விவசாயம் எல்லாம் தாறுமாறு பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விவசாயம் மும்முரமாக நடக்கிற பாருங்கள். எந்த பக்கம் நான் தூக்கி காட்டினா கூட அப்படியே பாருங்க, ஒரு ரவுண்டு வரும் பாருங்க. எப்படி பார்த்தாலும் பசுமையாக தான் இருக்கும். நீங்கள் நான் அப்படியே என்னை சுற்றி ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சுற்றிட்டேன். ஃபுல்லாக அப்படியே விவசாயம் தான். அந்த ஐநூறு ஏக்கர் இருக்குன்னா ஐநூறு ஏக்கரும் விவசாயம் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு சின்ன ஏரியா கூட கேப் இல்லை. கழனிக்கு மாடு வந்து மேயறதுக்கு கூட கழனி கேப்பும் இல்லை. இதில் நான் மட்டும்தான் ஒரு ஐம்பது சென்ட் விட்டுருக்கேன். சரி மாடெலாம் மேயணும்ல, அப்புறம் எங்கே போய் மேயும் மாடெலாம், அப்புறம் வேஸ்ட்டாக போய்டும்ல மாடு. அதுக்காக தான் நான் மட்டும் ஒரு ஐம்பது சென்ட் விட்டுருக்கேன். நமக்கு சாப்பாடு வேணுன்னா கூட நம்ம எங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்மளை யாரும் கட்டி போடலை. நம்ம என்ன அவுத்துன்னு போகிற மாதிரி எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் மாடு அப்படி இல்லைல்ல, நம்ம கட்டி போட்டு வளர்க்குறோம். பாவம் அதை அவுத்து விட்டால் தானே அது போய் சாப்பிடும். அது ரொம்ப கஷ்டம் இல்லை. அதுக்காக தான். ஸோ அதுனா நம்ம வாயை திறந்து சொல்ல போகுது, ஏங்க என்ன அவுத்து விடுங்கன்னு சொல்லி. பாவம் கத்திக்கின்னு தான் கிடக்கும். அதை நம்ம எது கத்துது என்னன்னு தெரியாத இருப்போம். அதுவே அதுக்கு தேவையான உணவுக்கான இடத்த நம்ம செட் பண்ணிட்டோன்னா, நம்ம அங்கே கட்டி வச்சோம்னா அது மாடு மேய்ஞ்சிக்கிட்டு ஜாலியாக இருக்கும். நம்ம வாழும்போது எல்லாருமே வாழணும், அதுதான் நம்மளோட ஆசை. அதுக்காக தான் நம்ம ஃபுல்லாக அந்த மாதிரி ஆர்கானிக் விஷயத்துள்ளேயே வந்தோம். இல்லைனா கெமிக்கலை வாரி போட்டுட்டு நம்மளும் ஜாலியாக ஊரை சுற்றிக்கின்னு அந்த மாதிரிலாம் வரலாம். அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் முடிச்சுக்கலாம். யாருமே காணோம். முடிஞ்சால் ஏழு மணிக்கு மேலே லைவ் வரேன். ஏன்னா ஏழு மணிக்கு தான் நம்ம லைவ் போடுற டைமே எப்போவுமே முன்னாடிலாம். அதனால் எல்லாருமே லைவ் வந்தால் கூட ஏழு மணிக்கு மேலே தான் நோட்டிஃபிகேஷன் போச்சுன்னா அவங்களுக்கு தெரியும், ஓ லைவ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லைவ் வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு அடுத்த லைவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.
யார்? பிபி தமிழன், வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு. சேடா, ஏன் என்னாச்சு? என்ன ப்ரோ வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. இந்த மாதிரி காலையில் வந்து கழனியில் சுற்றி பார்த்து அப்படியே வந்து வீட்டுக்கு போனால் தான் நம்மளுக்கு ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ரேப்பிட் லைஃப். இது இல்லைன்னா அண்ணா லைவ் எனக்கு வரல அப்படிங்களா? என்னன்னு தெரியல. நான் இப்போ தான் லைவே வந்திருக்கேன். ஆறு மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் லைவே வந்திருக்கேன். இவ்வளோ நாளாக லைவே போடல. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆல்னு செட் பண்ணணும். அப்போ தான் எல்லாமே வரும், நோட்டிஃபிகேஷன் வருமே. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க, பெல் பட்டனை ஆல்னு செட் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம போடுற எதுவுமே வந்து அவங்களுக்கு போய் சேராது. சரிங்களா? அதனால தான் அதனால் எல்லாருமே பெல் பட்டனை ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் லைவ்லேருந்து நம்ம போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் முடிஞ்சால் ஏழு மணிக்கு மேலே வரேன். ஏன்னா இப்போது எல்லாமே தூங்கிட்டு இருப்பாங்க. ச நான் வந்து சும்மா லைவ் போடலான்னு போட்டேன். புரியுதுங்களா? Okay okay, bye.